வணக்கம்டா மாப்பிளே, வணக்கம்டா மாப்பிளே, வணக்கம்டா மாப்பிளே.
இந்த பதிவு யாருக்குன்னா அந்த கோட்டி கழுதைக்கியா. இவன் நான் என்ன சொன்னேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
வணக்கம்டா மாப்பிளே, உனக்கு தான் இந்த வீடியோ. என்ன உனக்கு பிரச்சனை? என்னை பத்திலாம் நீ பேசுற, எதுக்கு பேசுறீங்க ஃபர்ஸ்ட்? என் வீட்டை பத்தி பேசுறீங்க. என் வீட்டுல மரியாதை சொல்லி கொடுத்ததுனால தான் நீங்க வாங்க போங்கன்னு பேசிட்டு இருக்கேன், சரியா? இல்லைன்னா வேற மாதிரி பேசுவேன். என்னை பத்தி எல்லாத்துக்குமே தெரியும் நான் எப்படி பேசுவேன்றது.
மெண்டல் கழுதையா நீ? இங்கே வேறு நீ இந்த மற்றவங்கள இந்த பேட்டி, அவன் பேர் என்ன வர்றான், அந்த பயில்வானு பயில்வான் நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஆ, அவன் இந்த சிரிச்சுக்கிட்டு அப்படியே அப்படின்ட்டு போயிருவியான் பயில்வானு.
எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வந்து ஒரு பெண் இப்படி ட்ரெஸ் பண்ணா உனக்கு என்ன, இல்லை அப்படி ட்ரெஸ் பண்ணா உனக்கு என்ன? அதை எடுத்து போட்டு நீ சம்பாதிக்கிறதுக்கு நாங்க தான் கிடைச்சோம்.
நான் பணத்துக்கு சம்பாதிக்கிறவன் கிடையாது. தாலியை கட்டி பிடுவாங்க தேனிக்காரங்க. இந்த மாதிரிலாம் இருந்தான்னு வச்சுக்க, தாலியை கட்டி பிடுவேன் நானா? பொம்பளை பிள்ளை அடக்க உடக்கமாக இருப்பாங்க. ஆனால் இந்த சத்தியமாக சொல்கிறேன், நீ நான் தமிழ்நாட்டுக்கார பிள்ளையே கிடையாது. சத்தியமாக தமிழ்நாட்டுக்கார பிள்ளை இப்படி நடக்காது, அடிச்சு சொல்லுவேன். எவன்ட வேணாலும் கேட்டுக்குருவான். நான் தேனிக்குள்ளதே இருக்கேன். என்ன சொல்லிவிட்டே ஆபாசமாக இருக்காதம்மா, சின்ன குழந்தைகளா இருக்காங்க, ஆபாசமாக பேசாதம்மான்னு. அவங்க தான் மெண்டல் பயில்களாக இருக்காங்க. இந்த பயில்வான்லாம் இருந்தாலே, இந்த பயில்வானு நீலாம் பெரிய மனுஷன், யூடியூப் கை பிய திங்கிறவங்களா நீ? இந்த சேலம் இந்த அவங்கள பேட்டி எடுக்கிற மாதிரி இங்கே வர. நான் பணத்துக்கு ஆசைப்படல, மோசமான ஆளு. என்னைய பற்றி நீ கேட்டுப்பாரு ஃபஸ்ட்டு, ரைட்டா? என்கிட்டலாம் வச்சுக்கிட்டு இருக்காத, தாலியை கட்டி பிடிவேன், ஓடிப்போ.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.